சட்டப்பேரவைகள். முதலாவது சட்டப்பேரவை 1952 முதல் 1957. இரண்டாவது சட்டப்பேரவை 1957 முதல் 1962. மூன்றாவது சட்டப்பேரவை 1962 முதல் 1967. நாலாவது சட்டப்பேரவை 1967 முதல் 1971. ஐந்தாவது சட்டப்பேரவை 1971 முதல் 1976. ஆறாவது சட்டப்பேரவை 1977 முதல் 1980. ஏழாவது சட்டப்பேரவை 1980 முதல் 1985. எட்டாவது சட்டப்பேரவை 1985 முதல் 1988. ஒன்பதாவது சட்டப்பேரவை 1989 முதல் 1991. பத்தாவது சட்டப்பேரவை 1991 முதல் 1996. 11வது சட்டப்பேரவை 1996 முதல் 2001. 12வது சட்டப்பேரவை 2001 முதல் 2006. 13வது சட்டப்பேரவை 2006 முதல் 2011. 14வது சட்டப்பேரவை 2011 முதல் 2016. 15வது சட்டப்பேரவை 2016 முதல் 2021. 16வது சட்டப்பேரவை 2021 தற்போது வரை. UPSC TNPSC group 1, group 2, group 4 இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் எழுதுறவங்க என்னோடய சேனலை கன்ஃபார்ம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் போடுற போஸ்ட்டில் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்ஸ்லாம் யாருக்காவது வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வேணும்னா என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.